அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய சந்திர கிரகணம். மிக மிக அபூர்வமான சந்திர கிரகணம், மிக வீரியமான சந்திர கிரகணம். இந்த பதிவில் நம்ம அதை பற்றிய ஒரு முக்கியமான சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் எந்த நேரத்தில் தொடங்குது, எந்த நேரத்தில் முடியுது, நாம் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பரிகாரம், அதாவது இந்த கிரகண தோஷம் ஏற்படும், அந்த கிரகண தோஷம் ஏற்படும் பொழுது பரிகாரம் செய்யக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். எளிமையான என்ன பரிகாரம் செய்யலாம், வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, கிரகணம் முடிந்ததுக்கப்புறம் வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ யாரும் தவற விடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா சில விஷயங்கள் காலம் காலமாக நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு கிரகணம்னா அந்த நேரத்தில் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா நம்ம அப்படி தான் இருக்கணும். அதற்கு ஆன்மீக ரீதியான காரணங்களும் இருக்குது, அறிவியல் ரீதியான காரணங்களும் இருக்குது. ஸோ நம்ம நாளைய தினம் அதனை பின்பற்றுவது அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லது. இல்லைங்க இதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பாதிக்கப்பட போகிறது அவங்க தான். அதனால் நம்ம சொல்லுவோம், சில பேர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, சில பேர் அதெல்லாம் எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்க அப்படிங்கிறவங்க விட்டுடலாம், அது அவங்களுடைய விருப்பம். இதில் முக்கியமான விஷயம் நேரம். நாளை எப்போ இது ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரவு சரியாக 9:57 மணிக்கு ஆரம்பிக்கிறது. முடியக்கூடிய நேரம் திங்கட்கிழமை அதிகாலை 1:26 மணிக்கு முடிகிறது. இதில் அந்த மத்திய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க, நடு டைமு எப்போ கரெக்டாக அந்த கிரகணம் அந்த நேரம் இரவு 11:41 மணிக்கு அது நிகழவிருக்கிறது. ஸோ இதுதான் டைமு. யூஸ்வலாகவே இந்த கிரகணத்தில் கதிர்வீச்சுகளோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த சந்திர கிரகணத்தின் போதும் சூரிய கிரகணத்தின் போதும். ஸோ நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய வயிறு காலியாக இருக்கணும். ஸோ நம்ம முன்கூட்டியே, அதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை 3-4 மணிக்கெல்லாம் நம்ம சாப்பாடை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் சாப்பிடுவதை நாம் தவிர்த்திடணும். ரொம்ப சின்ன குழந்தைங்க, வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் நம்ம அவங்க சாப்பிடலாம். ஏன்னா அவங்களுக்கு பசி எடுக்கும். அதுவும் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் அவங்க எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை அவங்க தாராளமாக சாப்பிடலாம்.
சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பே நாம் வந்து தண்ணீர் குடம், உணவு பண்டங்கள், தானியங்கள் இதிலெல்லாம் தர்பை போட்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்தவித வீச்சுகளின் தாக்கமும் அந்த பொருள் மேலே படாமல் இருக்கிறதுக்காக நம்ம தர்பையை வந்து கொஞ்சம் கிள்ளி போடுவோம். அதை மாதிரி ஊறுகாய் போன்ற ஐட்டங்கள் நம்ம வீட்டில் இருக்கும்ல, அது மேலேயும் நம்ம அதை மாதிரி பண்ணலாம். ஸோ இதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த நேரத்தில் குறிப்பாக இரவு வந்து நம்ம அதுக்கு முன்னாடியே தூங்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் தூங்குறதை காட்டிலும் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இறை வழிபாட்டு, தியானங்கள், நாம ஜபங்கள், நம்மளுடைய குலதெய்வ பெயரை உச்சரிக்கலாம், இஷ்ட தெய்வத்தோட பெயரை உச்சரிக்கலாம். முன்னாடி ஒரு பதிவில் சொன்ன மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் வந்து நீங்கள் இந்த நேரத்தில் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? உங்களுடைய சாமி ரூமை அப்போ மூடிடணும். அதை மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சமைக்கக்கூடிய சாப்பாடு, மதியம் நீங்கள் சமைக்க போகிறீங்க இல்லையா, அந்த சாப்பாடு மீந்து போகாத மாதிரி கரெக்டாக அதை மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் அதை வந்து மறுநாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படிலாம் அந்த சாப்பாடை சாப்பிட வேண்டாம். இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். சரி, இப்போ வந்து நைட்டு 1, அதாவது திங்கக்கிழமை அதிகாலை 1:26 கிரகணம் முடியுது. அப்போவே நம்மளால் குளிச்சுட்டு வீடெல்லாம் கழுவி விட முடியாது. ஸோ நம்ம திங்கக்கிழமை காலையில் நம்ம எழுந்திருச்சு தலை ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சில பேர் கிரகணம் வந்து ஆரம்பிப்பதற்கு முன்பும் தலை ஸ்தானம் பண்ணுவாங்க. அப்படி பண்ண முடியாட்டினா கூட நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அவசியம் நம்ம உடம்பை சுத்தம் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே போலவே நம்முடைய வீடை மாவு போடுறது அப்படிங்கிறது நல்லது. முக்கியமாக நீங்கள் திங்கக்கிழமை காலையில் சமைக்கிறதுக்கு முன்பு உங்களுடைய
சமையல் மேடையெல்லாம் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு, அடுப்பையும் நல்லா தொடச்சிட்டு, அதாவது கேஸ் ஸ்டவ்வை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்க ஆரம்பிப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் குளிச்சுட்டு தான் சமைக்கணும். இன்கேஸ் அதெல்லாம் எங்களுக்கு முடியாதுங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் ஜஸ்ட் உங்கள் வீடு முழுவதும் மஞ்சள் நீர் தெளித்து விடலாம். மஞ்சள் பொடியை தண்ணீரில் கரைச்சி வீடு முழுக்க தெளிச்சுட்டு, உங்களால் குளிக்க முடியலன்னா நீங்களும் அந்த தலையில் தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய சமையலை நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. குளிக்கிற தண்ணீரிலும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரே ஒரு கல்லுப்பு, இவை இரண்டையும் கலந்து நாம் குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையையும் நீங்கள் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றணும். சில பேர் வந்து வீடெல்லாம் சுத்தமாக கழுவி விடுவாங்க, தண்ணீர் விட்டே கழுவி விடுவாங்க, மாவு கூட போட மாட்டாங்க, தண்ணீர் விட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணி விடுவாங்க. பட் இந்த காலத்தில் அது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதால நம்ம மாவு போடலாம். ஸோ இதுதாங்க நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயங்கள். இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதை மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடை நீங்கள் 3 o'clock, afternoon 3 o'clock நீங்கள் முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. சரி, இப்போ எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்யணும், அதாவது அவர்களுக்கு தோஷம் ஏற்படும், கிரகண தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ 8 நட்சத்திரம் வந்து இதில் இருக்குது. ஸோ 8 நட்சத்திரமுக்கும் பாதிப்பு இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் செய்யணும். தோஷ நிவர்த்தி செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், அவிட்டம், பூரட்டாதி, அதுக்கப்புறம் உத்திரட்டாதி. அவசியம் இந்த 8 நட்சத்திரங்களும் வந்து பரிகாரம் செய்யணுங்க. எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கக்கிழமை காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட சில பொருட்களை நீங்கள் தரணும். சந்திர தரிசனம் அப்படின்னாலே நம்ம நெல்லு தான் தானம் தரணும். ஆனால் நெல்லை இந்த காலகட்டத்தில் யாரும் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துவதில்லை அப்படிங்கிறதால நம்ம பச்சரிசியை தரலாம். ஸோ பச்சரிசி நீங்கள் வாங்கிக்கோங்க, 1 கிலோ பச்சரிசி அதை மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. அதோடு சேர்த்து வெத்தலை பாக்கு, பழம், மட்டை தேங்காய் 1 அல்லது 3 அந்த எண்ணிக்கையில் வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் பழங்களும் மாதுளை, ஆப்பிள், வாழைப்பழம் அதையும் சேர்த்துக்கலாம். கூட பச்சரிசியை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ ஒரு வீட்டில் 2 பேர் வந்து திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறாங்க, இல்லை 2 பேர் சுவாதி இருக்கிறாங்க அப்படின்னா 2 பேர் தனித்தனியாக தான் போய் நீங்கள் அர்ச்சனை செய்யணும். ஒரே இதுவாக நீங்கள் தரக்கூடாது. ஸோ அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். மற்றபடி ரொம்ப பயந்துக்கிறது அப்படின்லாம் வந்து தேவையே கிடையாதுங்க. இது ஜஸ்ட் ஒரு தோஷம் வரும் அப்படிங்கிறதால இந்த பரிகார நிவர்த்தியை வந்து நம்ம செய்யறோம். ஸோ இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அதனால் நம்ம இதற்கு முன்பும் ஒரு பதிவு கொடுத்துருக்குறோம், அதையும் நீங்கள் பார்த்து பயனடைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக மெம்பர்ஸ் ஆகிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.